இது உங்களுக்காக.
மாலை சாற்றினால் கோதை மாலை மாற்றினால், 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 மணமகனே மவனே.
You so much. So ஆண் பாவம், ஆண் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆண் தான் பாவம் அப்படின்னு தான் இந்த படம் பேசியிருக்கு. ஸோ அதை தாண்டி இந்த படத்துக்குள்ளார ஆண் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து மட்டும் பேசாம, ஒரு குடும்ப வாழ்க்கையில ஆண் பாவம் ஏன் பாவம் அப்படின்றத பேசிட்டு முடியும் போது அதோட நிறுத்தலை. ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ளார இதுக்கப்புறம் நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கணுன்றதுக்கு சின்னதா, ரொம்ப சின்னதா இந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். குடும்பத்தோட நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டிசப்பாயின்மெண்ட் இல்லாம ரொம்ப ஹாப்பியா ஒரு படம் பார்த்துட்டு வந்தோன்ற திருப்தியோட நீங்க வெளியில போகலாம். அண்ட் வெளியில போய் இந்த படம் நல்லா இருக்கு, நீ போய் தேட்டரில் பாருன்னு நீங்க சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு படமா இது இருக்கும். அண்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர், ப்ராப்பராக ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். ஸோ எல்லாருமே குடும்பத்தோட போய் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து என்னோட கோ ஆர்டிஸ்ட், நல்ல பேர். அடுத்து என்னோட co artist, so first RJ Vigneshkanth. இந்த படத்தில் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த படத்தில் முதல் முறையாக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் நடித்திருக்கிறார். ஸோ அதனால
அங்க பாருங்க, மிக்சர் சாப்பிட்டுட்டு. What is this creative producer?
So, First சொல்லும்போது சார், இந்த வரேன் சார். ஸோ ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார் இந்த படத்தில். இந்த கேரக்டர் சொன்னோன்னே அது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். இந்த படத்தில் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் வந்து ரொம்ப சின்ன கேரக்டர்லாம் பண்ணல, அது கிட்டத்தட்ட இன்னொரு ஹீரோ இந்த படத்தில். ஸோ அந்த கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆர்ஜே விக்னேஷ்காந்த். நானே இந்த வார்த்தையை என் வாயால சொல்லுவேன்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் ஜென்சன் பிரதர், ஸோ இந்த டீமில், இந்த கேங்கில் சேர்ந்த இன்னொரு ஆள் ஜென்சன் தான். I happily welcome to you into this gang. Okay, so such a wonderful performer. நிறைய இடத்துல அவர் பண்ணுற பெர்ஃபார்மன்ஸை பார்த்து ரசிச்சிருக்கேன். இந்த படத்தில் பக்கத்தில் நின்று ரசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. So thank you so much இந்த டீமுக்குள்ளார வந்ததுக்கு. அண்ட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் தேட்டரில் அக்டோபர் 31 பாருங்க, அப்படி ஒன்று பண்ணியிருக்காரு. அண்ட் ஷீலா வந்து இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் மாளவிகா ஒரு ஹீரோயின்னா ஷீலா வந்து இன்னொரு ஹீரோயின். ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் இந்த படத்துக்கு ரொம்ப நீடடாக இருந்தது. அதை ரொம்ப சூப்பராகவும் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் என்னோட அப்பாவா நடித்த sir Pandian sir, Raja Rani Pandian sir, thank you so much sir.
Raja.
So உங்களை மாதிரி ஆட்கள் கூட நடிக்கும்போது தான் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இன்னுமே பெட்டராகும், நம்ம இன்னுமே ஷேப் ஆகும். ஸோ உங்கள் கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார். ஏ வெங்கடேஷ் சார், அவர் ஃப்ரேமில் நிற்கும் போதே ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அவர் ஒரு சீன் பண்ணியிருக்காரு வெங்கடேஷ் சார். அதை வந்து படம் பார்த்துட்டு நீங்கள் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ வெங்கடேஷ் சார், அப்புறம் ரேஷ்மி மேம், ஆல்ரெடி என்னோட படங்களை வரிசையாக அவங்க இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த படத்துலையுமே அவங்க கூட நடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உமா மேம் வந்து ஹீரோயினோட அம்மாவை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே அங்கங்கே வந்தாலுமே அவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணி அந்த கேரக்டரையும் அந்த சீனையும் சூப்பராக ப்ரூவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அனிருத், ஸோ ஆல்ரெடி அவர் வந்து ஒரு டிஜிட்டல் ஸ்டார். இந்த படத்தில் ரொம்ப சின்ன ரோல் தான். அதுக்கு பிராயச்சித்தமாக நான் அடுத்த படத்தில் வந்து பெருசாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணிடுவோம். என்னோட தம்பியாக நடிச்சிருக்காரு அனிருத். ஸோ thanks again உனக்கும். அண்ட் லாஸ்ட்டாக மாளவிகா மனோஜ். ஸோ இந்த படத்தில் என்ன ரொம்ப ப்ரௌடாக ரியாக்ட் பண்ணீங்களா? ஓகே ஓகே, லாஸ்ட்டாக மாளவிகா மனோஜ். ஸோ இந்த படத்தில் வந்து அவங்கள காஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விக்கியும் டிசைட் பண்ணும்போது விக்கி தான் அந்த கால் தான், இல்லை இதில் டயலாகாக வந்து ஈக்குவலாக இருக்குது, ரெண்டு பேருமே நிறைய பேசி நடிக்கணும் அப்படிங்கும்போது அவர் சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் எங்களுக்கும் அது தோணுச்சு, ஆமாம் ஒரு ஆடிஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஆடிஷன்லேயே அவங்க ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் இந்த படத்தில் நிறைய மெமரைஸ் பண்ணி அந்த சீனை ஹோல்ட் பண்ணுற மாதிரி, I mean equal screen space, ஈக்குவலாக நிறைய பேசி நடிக்கணும், தமிழ் பேசி நடிக்கணும். ஸோ அந்த லாங்குவேஜ் பேரியர்லாம் தாண்டி அவங்களோட முழு எஃபர்ட் தான் அந்த சக்தின்ற கேரக்டர் வந்து இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி இவ்வளோ நல்லா அந்த கேரக்டருக்கு லைஃப் வந்திருக்குன்னா அது அவங்க போட்ட எஃபர்ட் தான். இதே மாதிரி டிசிப்ளின் அப்படின்னா நேரத்துக்கு வர்றது, கரெக்டாக ரெடி ஆயிடுறது, அதெல்லாம் என்னை பொறுத்தளவு டிசிப்ளின் கிடையாது. டிசிப்ளின்னா இது ஒரு கேரக்டர், இந்த கேரக்டரை கரெக்டாக டெலிவரி பண்ணணும் அப்படின்றதான் ஒரு ஆர்டிஸ்டோட டிசிப்ளின். ஸோ நான் அதை தான் பிலீவ் பண்ணுவேன். அந்த டிசிப்ளின் உங்கள்கிட்ட இருக்குது. அடுத்தடுத்த படத்துலையும் அதே மாதிரி கிடைக்கிற கேரக்டர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விஷ் பண்ணிக்கிறேன். Because உங்களோட சக்ஸஸ் எல்லாமே வந்து ஜோவோட டீமுக்கு சேரும். ஸோ அந்த சக்ஸஸ் வந்து ஜோ டீமோடது. ஸோ அதனால keep it up, all the very best for your future projects. ஃபுல்லாக வந்து நம்ம ஜோ முடிச்சுட்டு ஸ்வீட்டாட்டு முடிஞ்சு ஆண்பாவம் பொல்லாததுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க ஜோ முடிஞ்சு தெலுங்குக்கு போய் மலையாளம் போய் இப்போ திரும்பி தமிழுக்கு வந்திருக்காங்க. So all the very best for all your future projects. Okay, so the whole team, ADs எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஹரீஷ், லோகன், ஷாரான், அதிலன், ஸோ எல்லாருக்குமே விஸ்வா, ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அருண் பாண்டியன், ஸோ எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஸோ எப்பயுமே எனக்கு வந்து படத்துலன்னு இல்லை, ஓவராலாகவே எனக்கு இந்த ஏடி க்ரூ கூட தான் ஃபஸ்ட்டு நல்ல பாண்டு கிரியேட் ஆகும். இந்த படத்தில் அப்படி நடக்கல, கடைசியாக தான் அவனுங்க என் கூட, கடைசியாக தான் என் கூட ஃப்ரெண்ட் ஆனானுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க இனிமேட்டு. ஓகே, ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
அண்ட் இல்லை, அண்ட் இந்த படத்தோட ஐ மீன் இப்போ இந்த ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்ன்றது ரொம்ப பெரிய மேஜர் ரோல் பண்ணுது தானே. ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு படத்தோட சக்ஸஸ்க்கு பெரிய மேஜர் ரோல் பண்ணுது. ஸோ இந்த படத்தோட ஆல்பமை வாங்கின சரிகமா நிறுவனத்துக்கு என்னோட நன்றி. அண்ட் எப்பவுமே எனக்கு கூடவே இருக்க ஹாட் ஸ்டாருக்கும், ஐ மீன் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் ஸ்டார் விஜய்க்கும் என்னோட நன்றி. ஸோ ஜியோ ஹாட் ஸ்டாரில் வரும், ஆனால் அதுக்கு முன்னாடி தேட்டரில் வருது. எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். Okay, thank you, thank you so much. And இன்னொரு முக்கியமான ஒருத்தரை வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன். சுத்தி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்ன முடிவு பண்ணாலுமே, நான் என்ன பண்ணாலுமே என் கூடவே இருக்கிறதுக்கு சுத்திக்கு ரொம்ப ரொம்ப thanks. I love you so much. இது ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இந்த படத்தில் சொல்லியிருந்தாலுமே இதில் ஒரு சில விஷயங்கள் ஆமாம் என் வாழ்க்கையிலையும் நடக்குது தான். ஆனால் இந்த படத்தோட இது வந்து சுத்திக்கு மட்டும் இல்லை, சுத்திக்கு first thanks and I love you so much. And என்னோட மனைவிக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்க எல்லாரோட மனைவிகளுக்கும் சொல்கிறேன், இந்த படம் பார்க்கும்போது உங்கள் யாருக்குமே எங்கள் மேலே கோவம் வராது, இருக்க லவ் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். ஏன்னா இந்த படத்தில் எண்டில் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோமோ அது உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் கன்ஃபார்மாக.
Okay, that's a very long wish, but whole ஹார்ட்டடாக வந்து நீங்கள் விஷ் பண்ணதில் உங்களுக்கும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம நிறைய ஸ்டேஜில் ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். பட் இப்போ டெபியூவா ரெண்டு ஹோஸ்ட் வந்து உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கூப்பிடலாமா? Let's welcome. கொஞ்சம் கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்படியே ஷூட் பண்ணிடுங்க.
அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வந்தோன்னா அப்பா கூட போய் அப்படியே பேஸ்ட் மாதிரி ஒட்டிக்கிட்டாங்க. பட் ஓகே, it's fine. நீங்க come on, go ahead.
ஐயோ, எனக்கே மறந்துருச்சு இவ்வளோ நேரத்தில். என்ன எழுதிக்கிறா இதுலேருந்தே படிச்சுக்கிறேன். இல்லை, பரவாயில்ல. க்ளோஸ்.
Okay, so இது வந்து Shruti Rithi show. Shruti, go ahead.
Rithi தான் ஆக்சுவலாக கொஷின்ஸ் மூணு கேட்கணும்னு வச்சிருந்தா.
அவ ஸ்ருதி ரித்தியோட கொஸ்டின்ஸும் நீங்களே வந்து கேட்டுருங்க.
தான் எனக்கு. ஐயோ, ரித்தி கொஷின்ஸ் எனக்கு தெரியாது, அவளுக்கு தான் தெரியும்.
சரி, அப்ப ஸ்ருதி கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டுடலாம்.
சரி, ஸ்ருதி கொஷின்ஸ் மூணே மூணு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டக்கு டக்குன்னு கேட்டுறேன்.
ஓகே,
ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார்? இது ஆக்சுவலாக எனக்கே பதில் தெரியும்.
போடு.
நடிச்சதுல யா மாளவிகா ஆப்வியஸா.
நீங்க எதிர்பார்த்த பதிலா?
ஆமாம், எனக்கே தெரியும் இதுக்கு பதில்.
இல்ல கொஸ்டின் என்ன, நடிச்சதுல அப்படின்னு தானே கேட்டாங்க.
ஆமா.
யா மாளவிகா.
ஓகே,
ஸோ ஆமாம், செகண்ட் வந்து இதுவா?
ரைட் ஆன்சர்.
ஓகே, எப்பாவது என்கிட்ட ஷூட்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போயிருக்கியா?
இந்த மாதிரி எனக்கு நடக்கணும்னு ஆசை தான், ஆனா அந்த மாதிரி எனக்கு நடந்ததே கிடையாது. ஏன்னா நான் வீட்ல இருந்து கிளம்புனா எங்க இருக்கேன், யார் கூட இருக்கேன்னு ஃபுல்லா தான் அவனுங்க எல்லாருமே அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஆக்சுவலா என்னோட ஃபேமிலி பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. வீட்ல இருந்து கிளம்புனா என்னென்ன நடக்குதோ அதை நான் அப்டேட் பண்றேனோ இல்லையோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுவானுங்க. ஸோ பொய் சொல்லிட்டு
இல்லை, இதில் பின் குறிப்பு போட்டிருக்காங்க, நீ போயிருக்க மாட்டேன்னு தான் சொல்லுவேன், ஆனால் தெரியும், உண்மையை மட்டும் சொல்லுன்னு வேற போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல ஷூட்டிங்னு சொல்லிட்டுலாம் எங்கேயும் போனதில்லை. ஷூட்டிங்ல இருந்து கிளம்பிட்டேன், தோ வந்துகிட்டு இருக்கேன்னு வேணா நிறைய தடவை போய் சொல்லியிருக்கேன்.
அது கரெக்ட். சரி, லாஸ்ட் இது வந்து நீ லவ் பண்ணும்போது எனக்காக ஒரு பாட்டு பாடினல, ஆத்தங்கர மரமே, அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த, அதில் எதுவுமே நடந்த மாதிரி இல்லை.
ஆ ஆ
இது எழுதி கொடுக்கல, அது தானா வந்த கேள்வி.
ஸோ இப்போ நீ அதை வந்து ரிவைஸ்டாக, இப்போ அந்த பொய்யெல்லாம் இல்லாமல் இப்போ ஏதாவது மேரேஜ் லைஃப் இந்த 10 வருஷத்துக்கு ரிவைஸ்டாக ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்னா என்னன்னு பாடுவேன் இப்போ?
ஏற்கனவே ரொம்ப நேரம் பேசிட்டேன், நானே ஃபீல் பண்ணிருக்கேன்.
பேசுறத விட்டுருங்க, பாட்டு பாடினா கேட்போம்.
ஓ, எங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தமா சார்? Okay sir.
ஏன் ரொம்ப நேரம் யோசிக்கிறேன்.
இல்ல, உண்மையை சொல்லணும்னு சொல்லி இல்ல இப்ப கேட்டேன்.
ஆமா, அப்ப கஷ்டம்தான்.
Check.
பாடுங்க.
நான் வந்துட்டேன். மாமியை ஒன்ன காணாம அப்படின்னு பாடியிருப்பேன். அதுல சாப்பாடெல்லாம் பேசிட்டு இருப்பேன். இப்ப என்னோட நிலவரப்படி கல்யாணம் ஆகும்போது, ஆகிறதுக்கு முன்னாடி மனைவியை பார்த்து பாடினது இது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பாடுறேன். இதிலும் சில வார்த்தைகள் கற்பனையே. மனைவியா ஒன்ன கட்டிட்டேன், சோத்துக்கு ஸ்விக்கியில தேடிட்டேன், சுமாரையும் சூப்பர்னு சொல்ல பழகிட்டேன். ஓகே.
அட பாவி.
காலையில் ஷூட்டிங் போகணும், மாலையில் டப்பிங்கும் போகணும், மாச கடைசியில இஎம்ஐ கொஞ்சம் கட்டணும், ஒத்தையில் ஸ்கைவாக் டோரோரம் பழசெல்லாம் நினைச்சு பார்த்தேனே, ஒத்தையில் ஈசிஆர் ரோட்டோரம் காடை தேய்ச்சு கண்ணீர் வடிச்சேனே, தங்கோ நீ கோவப்பட்டதும் கதவை சாத்திட்டு காலில விழுந்தேனே, முத்து மாமே உன்னை தேடி வந்தாச்சு. என் மொத்த உசுரை இப்பதான் பார்த்தா தூக்கிட்டு போனான். என் மொத்த உசுர உள்ளங்கையில் தந்தாச்சு. ஆத்தங்கர மரமே அரச மர இலையே ஆலமர கிளையே அதில் உறங்கும் கிளியே. மீண்டும் சிங்கர் ரியோராஜ் உங்களுக்காக.
100%, 100% ஸ்பாட்லே லிரிக்ஸ் எல்லாம் மாத்தி அவ்வளோ சூப்பரா ரெடி பண்ணி பாட்டு பண்ணாரு. என்னங்க, ஒத்துக்கிறீங்களா சித்து? அடுத்த படத்துல பாட வைக்கிறீங்க. Okay, thank you once again, thank you. And Shruti, are you happy with all the questions?
Yeah, okay, பரவாயில்ல. ஆனா அது ஸ்விக்கிலாம் இல்லை, போய்.
என்னது?
நான் சமைக்கிறேன், ஸ்விக்கிலாம் இல்லை.
ஆமா, நானே பார்த்திருக்கேங்க. போஸ்ட் ஸ்டோரி எல்லாம் ஃபார் my husband அப்படின்னு பண்ணி போடுறாங்களே.
அந்த ஸ்டோரி என்னைக்கு சமைச்சாங்க?
Okay, if you want to wish your husband now at this moment.
Yes, so எப்போதும் சொல்கிறது தான், ஃபுல் இந்த ரிலீஸ் டைமில் வந்து ரொம்ப ஃபுல் டென்ஷனில் இருப்பான். Because எல்லா வேலையும் அவன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பண்ணணும்னு நினைப்பான். ஸோ கம்ப்ளீட் டென்ஷனில் இருப்பான். அதெல்லாம் இல்லாமல் இந்த வாட்டி ரிலாக்ஸ்டாக இருன்னு மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். Because இந்த படம் கன்ஃபார்மாக பெரிய ஹிட் ஆகும்.
நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் பார்த்தேன். அதுவே பயங்கரமாக இருக்கும். இன்டர்வெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து ரிலாக்ஸ்டாகவே இருக்கலாம், because it is gonna be a huge hit டெஃபினட்டாக. ஏன்னா இது வந்து ப்ராப்பர் ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். அண்டு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் டீம் எல்லாரும். ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். And all the best and I love you so much.
Thank you, thank you so much. மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் மனைவி கிட்ட இருந்து இந்த விஷயம் கிடைக்கிறது பெரிய விஷயங்க. இன்னைக்கு I think you should be very very blessed, because வந்து எல்லாருமே உங்களை அப்படியே புகழ்த்தி புகழ்த்தி தள்ளிட்டாங்க. Really really looking forward for it and thank you once again Shruti. Thank you, thank you.
And yes, இந்த படம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த சில படங்கள், இதுக்கப்புறமேட்டு நாங்கள் பண்ண போகிறது, இது எல்லாத்துக்குமே அந்த முழு முதல் காரணம் வந்து சிவகார்த்திகேயன் தான். ஸோ சிவகார்த்திகேயன் வந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜால கார்த்திக் வேணுகோபாலன் மேலே நம்பிக்கை வைக்கல அப்படின்னா ஜோல ஹரிஹரன் ராம் இல்லை, ஸ்வீட் ஹார்ட்ல ஸ்வினித் இல்லை, ஆண் பாவம் பொல்லாததுல கலையரசன் தங்கவேல் இல்லை. ஸோ அந்த முதல் நம்பிக்கையை வச்ச சிவகார்த்திகேயன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So ரொம்ப நன்றிண்ணே. இந்த படத்துக்கும் சரி, இதுக்கப்புறம் நடக்க போகிற நிறைய நல்ல விஷயங்களுக்கும் சரி, சிவகார்த்திகேயனாக்கு ரொம்ப thanks. Thank you, thank you so much. Thanks.
Okay, நன்றி. Thank you, thank you once again. நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாமே. மாளவிகா, thank you எங்களுக்காக. I know நாங்கள் டக்குன்னு கூப்பிட்டு இதை வந்து பண்ண வச்சோம் அப்படின்னு நீங்கள் சாரி கட்டி இந்த ட்ரெஸ்ல.
அது வரை ரொம்ப பெருசா இருந்துச்சு எனக்கு, இது வரைக்கும் இருக்கு.
I know எதுவுமே ப்ராப்பரான செட் இல்லை, பட் எங்களுக்காக நீங்கள் கேட்டோன்னு பண்ணதே it was so sweet of you. Thank you once again and we are looking forward for the movie. நல்ல ஒரு கைத்தட்டல்கள் கொடுக்கலாமே. Let's get பேசுனாங்க. நீங்களே நிறைய வாட்டி ஸ்டேஜ் போனீங்க, but this is your exclusive time and இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான மேடை. Please go ahead.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக மீடியா நண்பர்களுக்கு. நீங்கள் சொன்னதை எனக்கு கேட்டுச்சு, அந்த பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் தான் பாவம் அப்படின்னு. ஆமாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போ உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. முக்கியமாக ஸ்ருதி டிவி கபிலன் சார், கலிலூர் ரகுமான் சார், அவங்க எல்லாருமே ட்ரெய்லர் ரொம்ப மென்ஷன் பண்ணி எழுதியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அவங்க சார்பாக அவங்களுக்கு நன்றி சொல்கிறது மூலமாக அவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். படமும் உங்களை ஏமாத்தாதுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அப்படியே நான் நன்றி உரை தான், ஆனால் அதை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், டக்குன்னு சொல்லிடுறேன். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக மிஸ்கின் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் பெரிய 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 ஃபேன் சார். சொல்லாமல் உங்ககிட்ட வந்து நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உங்களை. நீங்கள் சொன்னதுனால தான் டேவிட் மேமட் எனக்கு அறிமுகம். நீங்கள் சொன்னதுனால தான் செவன் சாமுராய் எனக்கு அறிமுகம். நீங்கள் சொன்ன எல்லா புத்தகத்தையும் வாங்கி வாங்கி தேடி தேடி படிச்சிருக்கேன் சார். அவ்வளோ பெரிய ஃபேன். என் வீட்டில் வந்து அந்த ஒரு தனி லைப்ரரி மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சதுக்கு காரணமும் நீங்கள் தான். அந்த வகையில் இயக்குனராக நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சார். நான் இங்கே இயக்குனராக நிற்கிறதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சார்.
ஸோ இந்த கதை வந்துட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு அண்ணா விக்கி சொன்ன மாதிரி பாலா அண்ணனும் அவங்கெல்லாம் ஸ்பார்க் சொன்னதுக்கப்புறம் ஒருத்தர் இதை வந்துட்டு திரைக்கதையாக எழுதிட்டாரு. ஒரே மாசத்துல எழுதிட்டாப்புல. ஒரே மாசத்துல எழுதிட்டு அவர் வந்துட்டு அந்த படத்தை இயக்கியிருக்கலாம். ஏன்னா அவரும் ஒரு இயக்குனர் தான். இப்போ எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான படத்தை எடுத்துட்டு ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கலை இதை பண்ணட்டும் அப்படின்னு எனக்கு விட்டு கொடுத்த சிவகுமார் முருகேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுதான் விதை, அங்கே ஆரம்பிச்சது தான். அவர் அதை பவுண்டாக கொண்டு வந்து கொடுத்தது தான். அதுக்கப்புறம் நான் இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டப்ப, பிரதர் இந்த கதை உங்களோடது, இதுக்கப்புறம் இதுக்குள்ளே நான் வரவே மாட்டேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னார். நான் அவர் கொடுத்த பக்கங்கள் ஒரு 160 பக்கங்கள் 90 பக்கங்களாக மாற்றி சில வசனம்லாம் மாதிரி கொண்டு போய், நான் இதை படிக்க மாட்டேன் பிரதர், இதுக்கப்புறம் இது உங்களுது, கம்ப்ளீட்டாக உங்களுது அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து என்னை கைட் பண்ண சிவகுமார் முருகேசன் சார், அவருக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. இந்த இடத்துல அங்கேருந்து தான் ஆரம்பிச்சது. அடுத்து சரி ஓகே ஹீரோவா யார எடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு படத்துல வரும் தெரியுங்களா, தேல்பத்ரி சிங் அப்படின்னு திரும்பி பார்த்தோன்னே அங்க ஒரு ஆட்டோ நிற்கும்ல, அந்த மாதிரி எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆட்டோ எங்க ரியோனன் தான். வேற ஆப்ஷனே கிடையாது. அவரை நாங்கள் வெளியும் விட மாட்டோம். டேட் இருக்கோ இல்லையோ நாங்கள் போய் அங்கே குத்த வச்சு உட்காந்துக்குவோம். அண்ணன் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு பண்றீங்களாலாம் கேட்கல, பண்றீங்க அப்படின்னு போய் உட்காந்துக்கிட்டேன். அவர் வாங்கி படிச்சாரு. படிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் உள்ள வந்தாரு. அவர் நிறைய கிரியேட்டிவ் இன்புட்ஸ் கொடுத்தாரு. அந்த ஒரு 3 மாசம் ப்ரீ ப்ரொடக்ஷன்ல என் கூடவே இருந்தாரு. எல்லா விஷயங்களையும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த படத்துல அவர் ஹீரோ மட்டும் இல்லை, ஒரு கோ டைரக்டர் தான். சொன்ன சொன்ன டைமுக்கு வந்துருவாரு. காலைல 8 மணிக்கு ஷார்ட்னா 7:30 7:45 வந்துருவாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு போட்டி நடக்கும், யார் ஃபர்ஸ்ட் செட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு. முக்காவாசி மாளவிகா தான் ஜெயிப்பாங்க. அவங்க சொன்ன டைமுக்கு அவங்க வந்துருவாங்க. ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ரியோனே வந்துருவாரு, அந்த இடத்துக்கு வந்துருவாரு. ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ரியோனால தான் எங்கள் டீம்ல இருந்த 4 பேர் இன்னைக்கு இயக்குனராக இருக்காங்க. ஸோ அவரை மென்ஷன் பண்ணாமல் இந்த இடத்த கடக்கவே முடியாது. கார்த்திக் வேணுகோபால் சார் என் குரு. அவர்கிட்ட வேலை பார்த்தா 4 அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்னைக்கு டைரக்டர். அப்போ பார்த்துங்க அவர் எவ்வளோ நல்லா எனக்கு எங்கள் எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்துருப்பாரு. நான், டியூட் விக்கி, சுனீத் சுகுமார் இங்கே வந்திருக்காரு. அப்புறம் வந்துட்டு ஜோ படத்தோட இயக்குனர் ஹரிகரன் ராம். இந்த 4 பேர்த்துக்கும் அவங்க வந்துட்டு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு. ஒரு ஒரு சீன் எல்லாம் எங்களை வந்துட்டு எடுக்க சொல்லுவார். எடுக்க வந்துட்டு பின்னாடி இருந்து திருத்துவார், எல்லா இடத்துலையுமே திருத்துவார். எழுதுறதுலேருந்து டிஸ்கஷன்லேருந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. ஸோ கார்த்திக் சார் இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது நான் அவர் கூட்ட, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எனக்கு டைரக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் தான் இயக்குனர், நீங்கள் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஆன் பண்ணி வச்சுட்டு கிளம்புனாரு. அவர் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார், கலை நீங்கள் டைரக்டர் ஆக போறீங்க, டைரக்ட் பண்ண போறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எத்தனை விஷயம் பிளான் பண்ணாலும் அதை விட பெரிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். எப்பவுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுட்டு எல்லாத்தையுமே கடந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். So thank you, thank you so much Karthik sir.
சொல்லிடுறேன். Malavika, thank you so much Malavika. இந்த படத்துக்கு மாளவிகா கொடுத்த ஹரிக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த சக்தி கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். தமிழ் பேசி நடிக்கணும், கரெக்டாக உள்வாங்கி நடிக்கணும். ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு ரோல் மாளவிகாவுக்கு. சரி, யாரை கேஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது நிறைய ஆப்ஷன் வந்தப்போ சஜஷனில் மாளவிகா தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. எனக்கு ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, ஆடிஷன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எனக்கு ஒரு சீனை ஃபுல்லாக ஆடிஷன் பண்ணி காமிச்சாங்க. அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மாளவிகா தான் நம்மளோட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெரிய ஒத்துழைப்பை கொடுத்தாங்க. Thank you, thank you so much Malavika. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட technical team, technical crew, Madhesh Manickam அண்ணன் and art director Meevin Vinod sir, Meenakshi, இவங்க எல்லாருமே. இவங்க ஏன் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த படத்தில் 33 நாள் 34 நாளுக்குள்ள மொத்தமாக ஷூட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் மாதேஷ் அண்ணன். சும்மா பம்பரமாக வேலை செஞ்சார். ஒரு நாளைக்கு 2 சீன் 3 சீன் 4 சீன்னாலும் டக்கு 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 டக்குன்னு வச்சிருக்காங்க. அவங்களோட டீமுக்கு யுவராஜ் ப்ரோ, இவர் இளையராஜா அண்ணன், அவங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப பெரிய நன்றி. அண்ணன் ஷார்ட் ரெடியான ரோ தம்பி வச்சிடலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ பயங்கரமாக வேலை செஞ்சாங்க. தேங்க்யூண்ணே, thank you so much Madhesh அண்ணன், மீவின் சார், மீனாட்சி, எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. அடுத்து sorry Jenson bro, thank you so much bro. உங்களோட எனக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தீங்கன்னு. எத்தனை தடவை டேட் கேட்டாலும் இன்னைக்கு ஒரு பேட்ச் இருக்குது சார் அப்படின்னு வந்தாலும் உடனே வந்துடுவார். பிரதர் ப்ரொமோஷன் இருக்குன்னா ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்னைக்கு டைம் சொல்லுங்க உடனே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்துடுவார். நிறைய டேக்கு சிங்கிள் டேக்லேயும் பண்ணி கொடுத்தீங்க. நான் அட்வொகேட்னு மட்டும்தான் சொன்னேன், அந்த இதை படித்தார், அட்வொகேட்டாகவே மாறி வந்து நின்னாப்புல. ஒரு ஸ்லாங்கில் ஒரு வித்தியாசம் கொண்டு வந்தார். கண்டிப்பாக லப்பர் பந்தில் பார்த்த ஜென்சன் இதில் இருக்க மாட்டார். ரொம்ப சூப்பராக ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி Jenson bro. Sheela ma'am, Sheela மேம்னால இன்னைக்கு வர முடியல. ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவங்க ஒரு சூப்பரான ரோல் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே பெருசாக ரிவீல் பண்ண விரும்பல. படம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். என்னோட ப்ரொடக்ஷன் டீம். அதுக்கப்புறம் இந்த கதை எல்லாமே முடிச்சுட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 33 டேஸில் எந்த இடத்துலையுமே தடைகள் இல்லாமல் இதை முடிக்க முடிஞ்சது அப்படின்னா நான் கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப பெரிய நம்பிக்கை அது. சக்திவேல் சார்லாம் நான் ஃபர்ஸ்ட் நாள் போய் பார்த்தேன். சக்திவேல் சார் வந்துட்டு அன்னைக்கு கதை கேட்ட அன்னைக்கு இருந்தவர் தான். படம் ஃபுல்லாக முடிச்சுட்டு போட்டு காமிக்கும் போது மட்டும்தான் திருப்பி வந்தார். அவ்வளோ நம்பிக்கை எனக்கு வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், சக்தி சார். விஜய் சார் வந்துட்டு இவ்வளோ கூலான ஒரு ப்ரொடியூசரை என் வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. ஒரு 3-4 தடவை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வர்றதே சட்டையர் தான் வரும். அப்புறம் கலை படத்தை முடிச்சிருவீங்களா? சாரி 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 அப்புறம் கலை படத்தை முடிச்சிருவீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீ படத்தை வச்சு நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் சட்டையர் மட்டுமே போட்டு அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணுற விஜய் சார் ரொம்ப thank you sir.
விவேக் சார் வந்துட்டு எப்படின்னா, எக்ஸிகியூஷன் பார்ட்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னு போய் நிற்கணும் அப்படின்னா விவேக் சார்ட்ட போய் நின்றுலாம். கடைசியாக சென்சார் வரைக்கும் கூட வந்து நின்னாரு. வெளில உட்காந்துட்டு, கலை ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இப்படி இப்படி ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறத. ஏன்னா ஒரு அஞ்சாறு சென்சார் அட்டன் பண்ணியிருக்காரு. என்னை ஃபுல்லாக கைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir, thank you so much sir. இந்த டீமில் இன்னும் முக்கியமான ரெண்டு மூணு பேர் இருக்காங்க ப்ரொடக்ஷனில். நந்தா ப்ரோ, அர்ஜுன் ப்ரோ, எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா என் கூட அதிகமாக குடும்பம் நடத்தின மணி brother, thank you brother, thank you, thank you so much brother. இந்த 2 வருஷம் நான் உங்களை ரொம்ப இம்சை படுத்திட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு எனக்கு தான் இம்சை அரசுன்னு கொடுத்துக்கணும். நான் அதிகமாக பேசுனதும் மணி பிரதர்ட்ட தான், அதிகமாக சண்டை போட்டதும் மணி பிரதர்ட்ட தான், அதிகமாக சிரிச்சதும் மணி பிரதர் கூட தான். முந்தா நேரத்தில் எஸ்எஃப்எக்ஸ் நைட்டு ஒரு 3-4 மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். எலி வேணா எலி புலி கேட்குது, என்ன புலிக்கு எதுக்குடா ஒரு சொலவோட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் எங்கள் கூடயே தான் உட்காந்துருப்பாரு. காலையில் வரைக்கும் கூடவே உட்காந்து எனக்கு எல்லா இடத்துலையுமே ரொம்ப பண்ணி கொடு. இன்னைக்கு ஒரு ஸ்டுடியோ புக் பண்ணணும்னா டக்குன்னு மணி பிரதர் கால் பண்ண எனக்கு புக் பண்ணி கொடுத்துருவாரு. Thank you brother, thank you so much brother, so grateful for you. இந்த 2 வருஷத்துல நீங்கள் எல்லா இடத்துலையும் என் கூட நின்றுருக்கீங்க, மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அப்புறம் இதில் முக்கியமாக நடித்த Rajarani Pandian sir, A Venkatesh sir, Uma ma'am, எல்லாருமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்னா ஆக்சுவலாக இவங்களுக்கு தான் சொல்லியிருக்கணும். பாண்டியன் சார்ட்ட ஒரு டைலாக் கொடுத்துட்டா போதும், அதை எப்படி மெருகேற்றுறதுங்கிறது நான் பக்கத்துலேருந்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். சில இடங்களில் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போனேன் உங்களோட நடிப்பை பார்த்து, உங்களோட இம்ப்ரூவைசேஷனை பார்த்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டெக்னீஷியன்ஸ் யாரையும் விட்டுற வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, சாரி, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், பட் நான் எல்லாத்திட்டையுமே சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் டிசைன்ஸில் சந்துரு பிரதர் அண்டு எடிட்டில் மச்சான் கேஜி. அவன் என்னன்னா, எனக்கு இது எடிட்டர் மட்டும் இல்லை, இதில் ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட்டும் கேஜி வருண் தான். அதை யாரும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. எனக்கு எல்லா ஷாட்டுக்கும் ஸ்டோரி போர்டு போட்டு கொடுத்தது வருண் தான். அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இன்னொரு அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை பார்த்தது வருண் தான். அவனை வீட்டுக்கு அனுப்பாம ஒரு 20 நாள் என் வீட்டில் உட்காந்து வேலை செஞ்சான். வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு என்னோட வசதிக்காக என் வீட்டில் உட்காந்து ஃபர்ஸ்ட் டிராஃப்ட்டும் சரி கடைசி டிராஃப்ட்டும் சரி வீட்டில் இருந்தான். இன்னைக்கு அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அவங்க ஊரில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன், அவங்க குடும்பத்தில். இல்லை மச்சான் படம் ரிலீஸ் ஆக போகுது, நீ இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னேன். கவலைப்படாத, இருந்து உங்க கூட ரிலீஸ் முடிச்சுட்டு வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்னான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாப்பிள்ள. உனக்கான எண்ணம் ரொம்ப ரொம்ப பெருசு. விக்கி சொன்ன மாதிரி தான் நான் அதை அந்த வெற்றியை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக காத்துட்ருக்கேன். அண்டு சவுண்ட்ஸில் ராஜ் நல்லையா ப்ரோ, சதீஷ் ப்ரோ வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் நன்றி சொல்கிறத விட சாரி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாரி ப்ரோ, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பட் அதுக்கான ரிசல்ட் நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்குமே அது தெரியும் நான் நம்புகிறேன். அப்புறம் டிஐ பாலாஜி சார், தீபாவளி கூட அந்த மனுஷன் நான் வீட்டுக்கு அனுப்பல. I very very sorry sir. Deepavali அன்னைக்கும் போகாமல் இங்கே உட்காந்து எனக்காக ஃபைனல் ப்ராசஸும் எஃப்எம்எஸ் ப்ராசஸும் எத்தனை சேஞ்ச் சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே அதை வேலை பார்த்து கொடுத்த உங்களுக்கும் அஸ்வின் பிரதருக்கும் ரொம்ப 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 நன்றி சார்.
ப்ரொமோஷன்ஸில் ஒர்க் பண்ண ஜெகன் ப்ரோ, எனக்கு ஒரு பாட்டு எடுத்து கொடுத்தீங்க. ரொம்ப thanks bro. சொன்ன நட்புக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க. மறக்கவே மாட்டேன் பிரதர். நீங்கள் இல்லைன்னா அந்த பாட்டு என்னால் எடுத்திருக்க முடியாது. நன்றி நன்றி, thank you. And days bro, எடிட்டில் இப்போ நைட்டு 1 மணி 2 மணினாலும் டேஸ் வந்துட்டு எனக்காக ஒர்க் பண்ணி கொடுத்த டேஸ், அவனுக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய மியூசிக் டைரக்டருக்கு நன்றி சொல்றதுக்கு முன்னாடி ராஜா, I'm very sorry. கடந்த 2 வருஷமா உங்களை தான் நான் ரொம்ப இம்சப்படுத்திட்டேன். மியூசிக் டைரக்டர் ஜீனி பிரதருக்கு வந்துட்டு அந்த ஸ்டுடியோவில், மியூசிக் டைரக்டர் சித்து பிரதர் ஸ்டுடியோவுக்கு 3 பேர்த்துக்கு தான் ஆக்சஸ் இருக்கு. ஒன்று சித்து பிரதருக்கு, இன்னொன்று லக்ஷ்மிகாந்துக்கு, மூணாவது நான். எப்போ நேரம் காலம் தெரியாமல் போய் அங்கே உட்காந்துருப்பேன். ரொம்ப நன்றி ப்ரோ, எனக்கு உங்கள் வீட்டு பையனா என்னை ட்ரீட் பண்ணீங்க. ஆக்சுவலாக நீங்கள் எனக்கு சீனியர் இந்த இண்டஸ்ட்ரியில், பட் அப்படிலாம் இல்லாமல் பிரதர் உங்களுக்கு ஓகேனா ஓகே, உங்களுக்கு இல்லைன்னா இல்லை அப்படின்னு இவருக்கெல்லாம் எனக்கு எவ்வளோ சேஞ்ச் சொன்னாலும் புன்முறுவலோட எனக்கு செஞ்சு கொடுத்தீங்க. Very very grateful brother. எனக்கு இந்த படத்தில் எவ்வளோ பங்கு இருக்கோ சவுண்டில் பொறுத்த வரைக்கும் அதை விட ஜாஸ்தி பங்கு உங்களுக்கு தான் பிரதர். நீங்கள் அவ்வளோ எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க, மறக்கவே மாட்டேன். அவரோட டீமுக்கே என்னோட மிகப்பெரிய நன்றி. அவர் இம்சை பண்ண மாதிரியே லக்ஷ்மிகாந்தும் அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அவரோட assistant music directors Vignesh Ramakrishnan brother, movie இவங்க எல்லாமே என் தம்பி மாதிரி மூவிலாம். அவங்க எல்லாத்துக்குமே பெரிய நன்றிடா தம்பி, ரொம்ப thanks. Okay.